கஸ்டமர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, கூலண்ட் இருக்கு இல்லையா, கூலண்ட் வந்து வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் மினிமம் லெவல்ல இருந்தாலும் மேக்ஸிமம் லெவல்ல இருந்தாலும் அந்த ரிசர்வாயர் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிறது எல்லாமே எம்டி ஆயிருதுங்க. இது நிறைய இடத்துல போய் கேட்டேன், இது நார்மல் தான் சொன்னாங்க. ஆனா அது நார்மல் இல்லைங்க, அப்நார்மல். என்னன்னா இங்க வாங்க பாத்துடலாம். இப்போ இங்க இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரை பாருங்க, கூலண்ட் வந்து எஃப்ல இருக்கு. இந்த பக்கம் வந்து பாருங்க, ஃபுல் அப்படின்றதுக்கு எஃப்னு ஒரு மார்க் பண்ணிருக்காங்க இல்லையா, அங்க லோ அப்படிங்கிறதுக்கு எல்லுன்னு ஒரு மார்க் இருக்கா லைன் போட்டு. இப்போ வந்து ஃபுல்லுல இருக்கு. அட்லீஸ்ட் லோக்கு மேல இருக்கணும், ஃபுல்லுக்கு கீழே இருக்கணும். இதாங்க கான்செப்ட். ஏன்னா வெஹிக்கிள் வந்து ரன்னிங்ல ஹீட் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல என்ன நடக்கும் அப்படின்னா வண்டி வந்து நம்ம Coolant reservoir இருக்கு பாருங்க, அங்க இருந்து ரேடியேட்டர் வந்து சக் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இந்த வருதா ஒரு பைப், இந்த ஹோஸ் மூலமா அது இங்க இந்த இடத்துக்கு வருது பாத்துக்கிடுங்க. இந்த ஹோஸ் வந்து இங்க வந்துடும். இந்த ரேடியேட்டர் கேப் இருக்குது இல்லையா, அது பாத்தீங்க அப்படின்னா இதுல ரெண்டு வால்வு இருக்கும். இது ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம், இருந்தாலும் ஒரு டைம் போட்டிருந்தோம். இதாங்க ஹை ப்ரெஷர் வால்வ். இந்த மாதிரி ஹை ப்ரெஷர் வால்வ் என்ன நடக்கும் செய்யும் அப்படின்னா, இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகுறப்போ இன்ஜின்ல இருந்து இங்க ரேடியேட்டருக்கு வரும் இல்லையா, அது வந்து இந்த வால்வு தாங்க இப்படி ஓப்பன் ஆகி அந்த ப்ரெஷர்ல ரேடியேட்டருக்கு வரும்போது வாங்கிக்கும். லோ ப்ரெஷர் வால்வ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இதுதான் லோ ப்ரெஷர் வால்வ். அப்புறம் இன்ஜினுக்கு தேவைப்படும் இல்லையா கூலண்ட், இங்க இருந்து இங்க எடுக்கணும் இல்லையா, அதாவது இன்ஜின்ல இருந்து வெளியே வரும்போது இந்த ஹை ப்ரெஷர் வால்வ் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆனோடனே இந்த ஹோல் இருக்கு பாருங்க, இந்த ஹோஸ் வந்து இன்செர்ட் ஆகக்கூடிய அந்த ஹோல், இது ஓப்பன் ஆனோடனே அந்த ஹோல் லெவலுக்கு வந்துருமா, அப்போ இங்க இருந்து ரிசர்வாயருக்கு வந்துடும். சேம் டைம் இன்ஜின் தேவைப்படும் இல்லையா, அந்த டைம்ல இந்த வால்வ் ஓப்பன் ஆகும். இந்த வால்வ் ஓப்பன் ஆனோடனே உள்ளுக்க ஒரு வேக்கம் ஜென்ரேட் ஆகும். வேக்கம் ஜென்ரேட் ஆனோடனே இங்க இருந்து இங்க வந்துருங்க கூலன் வந்து. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கூலன் வந்து இன்ஜினுக்கு போறதும் சரி, இல்ல ரிசர்வர்ல இருந்து இன்ஜினுக்குள்ள போறது, இன்ஜின்ல இருந்து ரிசர்வாயருக்கு வர்றது, இந்த ரெண்டுமே என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம கூலிங் சிஸ்டம் இருக்குல்ல, இன்ஜின் கூலண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதுல பாத்தீங்கன்னா இந்த கூலண்ட் எதுக்கு இந்த ரேடியேட்டர் கேப் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கூலண்டோட பாயிலிங் பாயிண்ட் இருக்குதுலாங்க, கூலண்டோட பாயிலிங் பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக. இப்போ ஜென்ரலா வாட்டர்னா ஒரு ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்ல பாயில் ஆகும் இல்லையா, கூலண்ட் உங்களுக்கு தெரியும் மோனோஎத்திலின் கிளைகால் பிளஸ் அடிட்டிவ், அது போக டிஸ்டில்டு வாட்டர், இதுதாங்க வந்து கூலண்ட் கூலண்ட் ஆயில் நம்ம சொல்றோம் இல்லையா, இன்ஜின் கூலண்ட். கூலண்ட் வந்து மோனோஎத்திலின் கிளைகாலும் அடிட்டிவும், அடிட்டிவ் என்ன அப்படின்னா மோனோஎத்திலின் கிளைகால் வந்து ஆன்டி ஃப்ரீஸ் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃப்ரீசிங் பாயிண்ட் வந்து மோனோஎத்திலின் கிளைகாலுக்கு வந்து அதிகம், மைனஸ் எத்தனை டிகிரி சம்திங், அதை நான் எக்ஸாக்டா பார்க்கல, எவ்வளோன்னு பார்த்துட்டு சொல்றேன். அப்புறம் பாயிலிங் பாயிண்டும் ஜாஸ்திங்க. இப்போ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் இருக்கு இல்லையா, நைன்டி எயிட் டிகிரி செல்சியஸ் வர்றப்போ தான் ரேடியேட்டர் ஃபேன் மோட்டார் வந்து ஓடும், ஓடி கூல் ஆகும். அரௌண்ட் எயிட்டி டிகிரி செல்சியஸ்ல தெர்மோஸ்டேட் வால்வ் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். என்ஜின்ல இருந்து கூலன் வந்து ரேடியேட்டருக்கு வர ஆரம்பிச்சிடும். நைன்டி த்ரீ டிகிரி செல்சியஸ்ல கம்ப்ளீட்டா ஓப்பன் ஆகிருங்க.
பார்ஷியலா ஓப்பன் ஆக ஆரம்பிக்கிறது எயிட்டி எயிட்டி டிகிரி செல்சியஸ்ல. நைன்டி அச்சீவ் பண்ண உடனே கம்ப்ளீட்டா ஃபுல்லா ஓப்பன் ஆகி கம்ப்ளீட்டா ரேடியேட்டருக்கு வர ஆரம்பிச்சிடும் என்ஜின்ல இருக்குது. அந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேடியேட்டரோட பாட்டம் ஹோஸ் இருக்குது இல்லையா, இப்போ இன்ஜினுக்கு வர்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டாப் ஹோஸ் சொல்லிட்டு தான் வரும். இந்த இருக்கு இல்லையா பெரிய ஹோஸ், இந்த என்ஜின்ல தெர்மோஸ்டேட் வால்வ்ல இருந்து இந்த பெரிய டாப் ஹோஸ்க்கு தான் வரும். எல்லா வெஹிக்கிளும் இதான் கான்செப்ட். மேல இருக்க ஹோஸ் வழியோடி ரேடியேட்டருக்கு வரும். ரேடியேட்டர்ல இருந்து இன்ஜினுக்கு போறது பாத்தீங்க அப்படின்னா பாட்டம் ஹோஸ்ல இருந்தா போகும். ஏன்னா டெக்னிக்கலா நான் உங்களுக்கு சொல்றேன் எதுக்கு அப்படின்னா ரெஃப்ரிஜரேட்டர்ல ஃப்ரீசர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் டாப்ல தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னா ஹீட் டிரான்ஸ்ஃபரை பத்தி கம்ப்ளீட்டா நீங்க ஸ்டடி பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். எப்பயுமே வந்து வந்து அந்த பாட்டம் இருக்கு இல்லையா, இங்க இருக்க ஏரோட டெம்பரேச்சர் பாத்தீங்க அப்படின்னா டாப்ல இருக்க ஏரோட டெம்பரேச்சரோட கம்மியா தாங்க இருக்கும். ஏன்னா டெம்பரேச்சர் அதிகமான உடனே ஏர் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி விரிவடைஞ்சு மேல வந்துடும். டெம்பரேச்சர் அதிகமான ஏரோட டென்சிட்டி கம்மியாயிரும், அதோட மாஸ் இருக்கு இல்லையா அதுவுமே கம்மியாயிருங்க. அதோட ஒரு வால்யூம்ல டெம்பரேச்சர் வந்து அதிகமா அதிகமாக ப்ரெஷர் கூடுமாங்க. ஆனா வால்யூம் வந்து கான்ஸ்டன்டா இருக்கணும். பட் இங்க வந்து இது வந்து அட்மாஸ்பியர்ல வந்து வால்யூம் வந்து கான்ஸ்டன்டா இருக்காது இல்லையா. ஸோ அதனால வந்து கீழே இருக்க ஏர் இருக்குது இல்லையா, அது வந்து மேல இருக்கிறத விட கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியா இருக்குங்க. அதனாலதான் பாட்டம் ஹோஸ்ல இருந்து இன்ஜினுக்குள்ள வந்து இன்லெட் ஆகுது. இதுதான் அதுக்கு பேக்ரவுண்ட்ல இருக்க சயின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா பாட்டம்ல இருந்து தான் அந்த வாட்டர் பம்ப் இருக்கு இல்லையா, கூலண்ட் பம்ப், அது வந்து சக் பண்ணி உள்ள எடுத்துக்கிறோம். இந்த டைம்ல வந்து டெம்பரேச்சர் அதிகமா இருக்கிறதுனால அந்த ப்ரெஷர் அதிகமா ஜென்ரேட் ஆகும் இல்லையா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு இங்க எக்ஸஸா வர்றது ரிசர்வயருக்கு வரும். இல்ல நம்மளுக்கு அதிகமா தேவைப்படுது, இன்ஜின் சக் பண்ணும்போது அதிகமான கூலண்ட் தேவைப்படுது அப்படின்னா ரிசர்வயர்ல இருந்து அந்த ஜென்ரேட் ஆகிற வேக்கம் மூலமா உள்ளுக்க இன்ஜினுக்கு உள்ளுக்க போயிருங்க. இப்போ அந்த கஸ்டமர் எப்படி ஃபேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னீங்கன்னா வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் கூலண்ட் வந்து டேங்க்ல இல்லவே இல்லை. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் அட்லீஸ்ட் அது வெளியே வரணும் இல்லையா ரிசர்வயருக்கு, அதுவும் வரல. டேங்க் வந்து ஒரு ஒரு டைமும் எம்டியா இருக்கு, நான் ஒரு ஒரு டைமும் டாப் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பெட்ரோல் இக்னிஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல போய் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த வீடியோல இருக்கும், இக்னிஸ்க்கு பெட்ரோல் தான் யூஸ் பண்றேன்னு. பெட்ரோலை வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் இப்போ இது வந்து டீசல் இன்ஜின்ங்க, இதுக்காக இஜிஆர் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதையும் கூல் அதை கூல் பண்றதுக்காக உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கூலண்ட் போகும். Same time engine oil cooler இருக்கு இல்லையா, அதுக்குமே இந்த கூலண்ட் போகும். இந்த இந்த இடத்துல வந்து அதிகமான டெம்பரேச்சர் வந்து டீசல் இன்ஜின்ல தாங்க ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால கூட கொஞ்சம் உள்ள இருக்கக்கூடிய அந்த டிஸ்டில் வாட்டர் வந்து வேப்பர் ஆக சான்ஸ் இருக்கு. ஆனா பெட்ரோல் வெஹிக்கிளை பொறுத்தவரை அவ்வளவு சீக்கிரமா வந்து அது வந்து வேப்பர் ஆகாதுங்க. ஏன்னா டெம்பரேச்சரும் வந்து கம்மியா தான் ஆகும். ஏன்னா கம்ப்ரஷனும் அது கம்மி தான். ஸோ அதனால டெம்பரேச்சரும் அது கம்மியா தான் ஜென்ரேட் பண்ணும் டீசலை விட. அதுல என்ன ப்ராப்ளம்னா கூலண்ட் இருக்கு இல்லையா, எல்லா ஹோஸும் கம்ப்ளீட்டா செக் பண்ணணுங்க. வாட்டர் சாக்கெட் எல்லாமே கம்ப்ளீட்டா செக் பண்ணா கூலண்ட் எங்கேயாவது ஒரு இடத்துல மைல்டா டிராப் ஆகும், லீக் இருக்கும். அது எந்த டைம் அப்படின்னா வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணாத போல அதிகமான டெம்பரேச்சர்ல தான் அந்த மாதிரி லீக் ஆகும். அது லீக் ஆகும்போது உள்ள கேபின் இருக்கு இல்லையா, இன்ஜின் ரூம், இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஹீட்லேயே அது வேப்பர் ஆயிருங்க கண்ணுக்கு தெரியாம. நிறைய பேர் லீக் ஆகுனே தெரியலம்பாங்க. ஆனா அந்த கிரீன் கலர் மார்க் இருக்கு இல்லையா, கூலண்ட் வந்து கிரீன் கலரோ இல்ல பிங்க் கலரோ இல்ல ப்ளூ கலரோ what ever maybe எதா வேணாலும் இருக்கட்டும், ஆனா அந்த இடத்துல அந்த கூலண்ட் வந்து லீக் ஆகுன அந்த சிம்டம்ஸ் இருக்கும். அதனால அது வந்து டெம்பரேச்சர் வெஹிக்கிள் ரன் ஆகுறப்பதான் அந்த பம்ப் இருக்கு இல்லையா, கூலண்ட் பம்பு, அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோல காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படின்றத. ஆல்ரெடி ஒரு வீடியோ அந்த கூலண்ட் பம்புக்காக போடணும்னு இருந்தேன். பட் ஆனா அன்பார்ச்சுனேட்லி அன்னைக்கு போட முடியல. இப்போ அந்த பம்ப் வந்து ஹை ஸ்பீட்ல போகும்போது அதிகமான ஸ்பீட்ல ரன் ஆகும் இல்லையா, அப்பதான் அதிக ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகும். அந்த டைம்ல அந்த தெர்மோஸ்டேட் வால்வ் வந்து க்ளோஸ்ல இருக்கும்ல, ஃபுல்லி க்ளோஸ்டு. அந்த டைம்ல வந்து வெளியே ஹோஸ் அந்த எந்தெந்த இடத்துல ரேடியேட்டர் ஹோஸோ இல்ல தெர்மோஸ்டேட்ல இருந்து ரேடியேட்டரோட இன்லெட் அவுட்லெட் எந்த ஹோஸோ மேபி இருக்கட்டும், அது வந்து லீக் இருந்தா தெரியாதுங்க. ஏன்னா தெர்மோஸ்டேட் வால்வ் வந்து க்ளோஸ்ல இருக்கா. என்ஜின் வந்து தெர்மோஸ்டேட் வால்வ் ஓப்பன் ஆகுனதுக்கு அப்புறம், அதாவது ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பர்டிகுலர் சைக்கிள் எவ்வளோ ஒரு ஒரு ஹாஃப் கிலோமீட்டரோ இல்ல ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டரோ போனதுக்கு அப்புறம் தான் அந்த லீக்கே வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும் ப்ரெஷர்ல. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு நம்ம பாத்தீங்க அப்படின்னா கூலன் வந்து ஃப்ரீக்வெண்டா வந்து நம்மளுக்கு வந்து ரிசர்வேர்ல இல்லை அப்படின்னா கம்பல்சரி நீங்க வந்து கூலண்ட் எங்க லீக் இருக்கு அப்படின்றத இந்த மாதிரி டூ போஸ்ட் லிஃப்டோ இல்ல ஏதோ ஒரு பேல் அவுட் கம்பல்சரி அதை செக் பண்ணிருங்க. ஏன்னா கூலண்ட் லீக் ஆகுறதுனால என்ன ப்ராப்ளம்னா இன்ஜின் ஹெட் வந்து வேலை பார்க்க வேண்டி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. கேஸ்கட் வந்து போயிடும் அப்படின்னு. ஏன்னா ஒன்ஸ் வந்து என்ஜினோட ஹெட் பாத்தீங்க அப்படின்னா அலுமினியம்ல தான் பண்ணியிருப்பாங்க. அது டிஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா ஓவர் ஹீட் ஆகி திருப்பி வந்து அந்த பழைய ஃபார்முக்கு வராதுங்க. டிஃபார்ம் ஆகுனது அப்படி டிஃபார்ம் ஆகுனதாவே இருந்துரும். இன்ஜின் கூல் ஆகும்போது அந்த அலுமினியம் வந்து டிஃபார்ம் ஆனது பழைய ஸ்டேஜுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ரப்பர் பேண்ட் மாதிரி இழுத்துட்டு விட்டா பழைய ஸ்டேஜுக்கு வராது மெட்டல் வந்து, உங்களுக்கே தெரியும். அதனால கம்ப்ரஷன் வீக் ஆகி இன்ஜின் கூலன் வந்து பாயில் ஆக ஆரம்பிச்சிரும், இல்ல வால்வு நாய்ஸ் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு இன்ஜினோட நாய்ஸே மாறிடும். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க கூலன் வந்து. அதனால என்ஜின்ல வந்து கம்பல்சரி எப்பயுமே நீங்க வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் செக் பண்ணிருங்க இன்ஜின் ஆயிலும் கூலண்டும். ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.